மாப்ப மா வன காலையில எந்திரிச்சு எண்ணெய் போட்டு பைக் நல்லா தொடச்சு வைக்கணும்

முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பெயருக்கு முற்றிய विनय தீ르மே உடல் பற்றிய பினியாருமே டே பாத்ரா பாம்ப இருக்க போதே நான் இருக்க பயப்படாம வாங்க பெரிய நீ பெரியவனா பாத்து ஏแน அந்த தரவಕರಣ எப்படி கொல்ல போறீங்க கழுத்து நெரிச்சு கொல்ல போறீங்களா இல்ல கத்தி எடுத்து சதக்கு சதக்குன்னு குத்த போறீங்களா டே யாருடா அவன் கத்தியில் குத்துனா ஊரை கூட்டிகிட்டு வேண்டாம் பொசுக்குன்னு உயிர் போற மாதிரி இருக்கணும் ஆ கல்லை தூக்கி தலையில் போட்டு நச்சிடுவோம் அப்போ இங்கேயும் ஒரு நல்ல கல்லை பார்ப்பான் ஏன் அங்கே கல் கிடைக்காதா அவசரத்துக்கு கிடைக்காண்ணே சரி தேடுறா ஆ ஆ இந்தா இருக்கா கல் என்ன பொங்கல் வச்சுருப்பானு பொருட்கள் ஆ இந்த அருக்குதா கல் இந்த கல்லெலாம் போட்டால் உயிர் போகாதேன் ஆ இதானே கரெக்ட் பிடிங்கிண்ணே மண்டி போடுறான் ஏ கூண え என்னடா இந்த கான கணக்குது தூக்க முடியலடா காவறிக்கு உடனே சும்மா வா தூங்குங்க கொஞ்சிரும் சரி ها

சாப்பிட்டுலாம் ரெடி பண்ணிட்டேன் இந்த சங்கு பண்ணா கையோட வந்துட்டேன் சங்கு அதுக்குள்ள ஊ வரலையா இப்ப தாராடா விடிஞ்சிருக்கு இனிமே தானே வேலைக்காரங்க எல்லாம் பண்ணைக்கு போவாங்க போன் உடனே கட்டில கட்டு போவாங்க கப்புனு ஒரு நாத்த அடிக்க போர்வை திறந்து பார்த்தா ஆள் க்ளோஸ் தெரியும் அப்புறம் தானே அடிச்சுட்டு ஓடியாருவாங்க எல்லாரும் விஷயம் தெரிஞ்சு ஓடுறாங்க

மாப்பிள்ளை மேல கல்ல தூக்கி போட்டவன சும்மா கூடாது கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ வரவழைக்கணும் போலீஸ் வந்து என்னங்க பிரயோஜனம் போலீஸ் நானே வர அதுதான் கல்லை போட்டவன் எந்த ஜில்லாவுல இருந்தாலும் தம்பி பிடிக்கும் அதனால மாப்பிள்ள மேல உதிரையே வச்சிருந்தாருல அவருக்கு இப்படி ஆயிட்டதுனால இவரால தாங்கிக்க முடியல தான சும்மா ரியா கூட இருந்த எனக்கு ஏன் தலை சுத்துது